கமருதீனுக்கு இப்படி ஒரு பக்கம் இருக்கா அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமாவே இருக்கு. ஸோ வீக்கெண்டு ஆனால் வந்து கமருதீன் வந்து எல்லார்கிட்டையும் திட்டு வாங்குறது, ட்ரையாங்கிள் லவ்க்குள்ள வந்து மாட்டிட்டு இருக்காரு, அரோராவா இல்லை பார்வதியா அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்காரு. அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனால் வந்து கமருதீன் சைடு வந்து பார்த்தோம்னா நிறைய அவருக்குன்னு ஒரு குட் குவாலிட்டிஸ் நிறையா இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு பாட்டிலில் வந்து வரைஞ்சிட்டு இருந்தாரு. நிறைய படம் வந்து வரைஞ்சிட்டு இருந்தாரு. ஃபர்ஸ்ட் இதில் வந்து ஈகிள் வந்து வரைஞ்சிருக்காரு. ஸோ பார்க்குறதுக்கு அப்படியே எக்ஸாக்டாக த்ரீ டியில் எப்படி ஈகிள் இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. ஸோ இப்படி ஒரு இடத்துல வந்து உட்காந்து கான்சன்ட்ரேஷனாக இப்படி வரைகிறது நல்லா இருக்குது. அது சொல்கிறாரு, ஈகிள் எப்படி ஒரு இதை வந்து குறி வச்சு கரெக்டாக வந்து இருக்குமோ அதே மாதிரி நான் குறி வச்சு இந்த ஈகிளை நான் வந்து வரைஞ்சேன் அந்த மாதிரி சொன்னார். அரோரா வந்து இதை பார்த்துட்டு காக்கா மாதிரி இருக்குன்னு சும்மா வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ஜெயிலே வந்து பார்த்தீங்கன்னா வியானாவே வினோத்தையும் எக்ஸாக்டாக அதே மாதிரி வரைஞ்சிருப்பாரு. ஸோ இதே மாதிரி டேலண்ட் அவர் நிறைய இன்னும் வந்து பிபி ஷோவில் வந்து காமிச்சா இவருக்கு வந்து இது ஒரு அட்வான்டேஜாக இருக்கும், வெளியவும் நல்லா ரீச் ஆகும். இவரோட நல்ல குவாலிட்டிஸ் நிறைய வந்து இருக்குது. இவர் ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுப்பாரு. யாரையுமே ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக மற்றவங்களுக்கு இது பண்ணாலும் நம்மளுக்கு எதானாலும் மற்றவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு ரிலேஷன்ஷிப்க்கு. ஸோ ஒரு தடவை வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டாருன்னா அதுலேருந்து வெளியே வர மாட்டேங்கிறாரு. அரோரா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், பார்வதினாலும் எப்போவுமே ஈகோ இல்லாமல் மறுபடியும் போய் பேசிடுறாரு. ஸோ இவரோட நல்ல குவாலிட்டிஸ்லாம் இந்த மாதிரி வெளியே வந்தால் இன்னும் இவர் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?